ஓம் நம சிவாய. என்ன வேலைக்கு போகலாம் அப்படின்றது இந்த ஒரு பதிவு. பார்த்தா இந்த மாதிரியான கம்பெனிஸ், இந்த ஸ்டடீஸ் எடுத்து படிச்சாதான் நம்ம வந்து முன்னேற முடியும் அப்படின்னு இப்போ நிறைய டெவலப்மெண்ட். இந்த வளர்ச்சியை பற்றி தெரியாத ஒரு மனிதர் இருக்க முடியாது. வயதானவர்களிருந்து குழந்தைகள் வரைக்கும் காலம் எவ்வளோ வேகமாக நகர்ந்து போயிட்டு இருக்கு. அது நிம்மதியை நோக்கி நகர்தான்னு கேட்டால் கிடையாது. ஸோ எல்லா தொழில்நுட்ப வளர்ச்சிகள் இருந்தாலும் எது நிரந்தரம் அப்படின்னு யோசிச்சு பார்த்து முடிவெடுக்கிற தன்மை நமக்கு இருக்கான்னு கேட்டால் கிடையாது. இப்போது வளர்ந்து கொண்டிருக்க விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது உணவு, பசி இதுதான் முன்னிலையில் நம்ம வைக்க முடியும். உடை அடுத்து, தங்குற வீடு வந்து அதுக்கு அடுத்து வைக்கலாம். ஸோ இதெல்லாமே நமக்கு நீடட் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த பசி, நம்ம சாப்பிட்ற உணவு அது ஒரு மலமாக மா மாறிடுது. அதற்கு பிறகு வந்து என்னென்னா இந்த உடலுக்கு இந்த உடல் மறைய நமக்கு உடை தேவை. இப்போ இந்த உணவு அப்படின்ற விஷயத்துல தான் ஆரம்பம் ஆகுது. உணவு இல்லைன்னா மலம் அப்படின்ற ஒன்று கிடையாது. இல்லை உடல் அப்படின்ற ஒன்று இல்லை அப்படின்னா இந்த உடை தேவை கிடையாது, இருப்பிடம் தேவை கிடையாது. அப்போ நம்ம இறந்துறதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இந்த உடல் உடை அப்படின்ற டாபிக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, உணவு பசியின்மை அப்படின்றது ஒரு வியாதி அப்படின்னாலும் நிறைய சித்தர்கள் பார்த்தா உணவு தான் எல்லாம்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்க நம்ம மத்தியில் உணவு இல்லாமல் வாழ்றவங்க இருக்காங்க. அப்போ வந்து இந்த உணவு அப்படின்ற இந்த ஒரு வார்த்தை வந்து இதை பேஸ் பண்ணியா அந்த மனித வாழ்க்கை நகர்ந்துட்டு இருக்குன்னு கேட்டால் எல்லாருமே வந்து ஆமான்னு மட்டும் தான் சொல்லுவாங்க. இல்லைன்னு சொல்றவங்க வந்து ஹண்ட்ரடுக்கு ஒரு டூ பர்சன்டேஜ் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் வேணா இருக்கலாம். தண்ணீர் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த உணவே ஒருத்தவங்க வேணாம், இந்த தண்ணீரே அருந்தாமல் ஒருத்தவங்க விலகி போகிறாங்க இந்த உலகத்தை விட்டு. உடல் இருக்குது, உயிரும் இருக்குது. ஆனால் இந்த முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா சில தெய்வ வழிபாடு செய்கிறவங்க மட்டும்தான் இந்த மாதிரிலாம் இருக்காங்க. மற்றவங்க அதை முட்டாள்தனமாக பார்க்குறாங்க, ஏன் உடலை வருத்தணும் அந்த மாதிரி. அதனால இந்த உணவு அப்படின்ற ஒன்று இல்லை, பசி இல்லை. இப்போ வந்து நமக்கு பணம் தேவையா அப்படின்னு பார்த்தா இந்த உடலுக்கு உடை, பணம் தேவைதான். உணவு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா இந்த மலம்ன்ற விஷயம் கிடையாது. தன்னுடைய உடல் மாற்றமே மாறிடுது. எனக்கு உணவு நீர் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலை வந்துட்டா என்ன பலன்? இங்கே நம்ம சம்பாதிக்கிறதால என்ன பலன்? அப்படி நம்ம என்ன மாறலையே, அது உணவு வேணுமே, அதுக்காக தான் நம்ம சித்தர் கிடையாது, எல்லாரும் பசியை கட்டுப்படுத்த முடியாது, அதுக்காக தானே உழைக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த நிலைக்கு வந்தவங்க தன்னால் உணவின்றி உறவுகள் ஆதரவின்றி விலகி வாழ முடியும் அப்படின்னாலும் விடுவாங்களா? இந்த சமுதாயம் நம்மளை விடுமா? கண்டிப்பாக விடாது. ஒரு பாசம் அப்படின்ற பேர் தொடங்குறதே வந்து நமக்கு உணவை கொடுக்குறது. ஸோ ஒரு தாய் உணவே கொடுக்கல அப்படின்னா அவங்க ஒரு சிறந்தவங்களா சொல்லுவாங்களா? கிடையாது. அவங்க எந்த அளவுக்கு உணவு கொடுக்குறாங்க, எவ்வளோ அன்பு கொடுக்குறாங்க, அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது இந்த உறவு அப்படிங்கிறது. அப்போ வந்து உணவு இன்றி வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறவங்கள விடுவாங்களா? யோசிச்சு பாருங்க, விட மாட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனம், இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய நிறைய தெரிஞ்சவங்களுக்கு அறிவுரை கொடுப்பாங்க, தெரியாதவங்க. அந்த மாதிரி அறிவுரைகளை வாங்கி வாழ்க்கையை மாற்றணும். எல்லாரும் மாதிரி தான் ஏன் ஓடணும், தனக்கு தேவைன்றது இங்கே இல்லை, அப்புறம் தான் ஏன் ஓடணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கான பதில் கொடுக்க மாட்டாங்க. அறிவுரை கொடுப்பாங்க. ஒரு ஒரு நல்லா சாப்பிடணும், ஒரு நல்ல லுக்கில் நம்ம இருக்கணும், நல்ல ஒரு காஸ்ட்லி ட்ரெஸ் வியர் பண்ணணும், இந்த மாதிரியான ஒரு அறிவுரைகள் நம்மளை முட்டாளாக்கி அறிவுரைகள் கொடுப்பாங்க. ஸோ நம்ம முட்டாளாக மாறி அந்த அறிவுரை எடுத்துக்கிட்டு முட்டாளான அவங்கள போல நம்ம வேஷம் கட்ட வேண்டியதாக இருக்கும். அதனால உணவு வேண்டாம், ஏன் உடையே வேண்டாம் அப்படின்னு திறந்தவங்க தானே நாகா சாதுக்கள் எல்லாரும். ஆனால் அந்த மாதிரி இருக்க முடியுமா ஒரு சராசரி மனுஷன்? அந்த எண்ணம் அவங்களுக்கு வந்துருச்சு. இதே மாதிரி அந்த ஒரு முற்றும் துறந்த வாழ்க்கை வாழ தயாராகிட்டாங்கன்னாலும் அவங்கள இந்த உலகம் வந்து விடப்போவது கிடையாது. குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயம் விடப்போவது கிடையாது. ஸோ வாய்ப்பு கிடைத்ததுன்னா இப்படி விலகக்கூடிய மனமும் வந்துருச்சு, உடலும் கிடைச்சிருச்சு, விலகக்கூடிய உறவுகளும் கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த நொடியை விட்டு விலகி உங்களுடைய அந்த புதிய வாழ்க்கை, யாருக்குமே இந்த வரிகள் புரியவே புரியாத ஆன்மீகவாதிகளுக்கு மட்டுமே புரியக்கூடிய என்னுடைய வரிகள், அந்த நபர்களை நான் குறிப்பிடுறேன், அவங்க விலகி சென்றிருங்க. ஸோ நீங்கள் இப்படி விலகி செல்லலை அப்படின்னா உங்களுக்கு மட்டும்தான் துன்பம். ஓம் நம சிவாய.